நினைச்சா போவீங்க. எங்க பாட்டி சொல்லுங்க, மதியாதர் தலைவாசல் மிதியாத என் அவை.
புறக்கணிப்பு.
நான் புறக்கணிக்கல, பிரச்சனையை நான் புறக்கணிக்கல, நான் போராடுறேன் தனியா. நீ என்ன இப்ப உன்னை நம்ப முடியாது, நீ நம்ப முடியாதுங்க. அப்படியே செல்லமா அடிக்கிற மாதிரி அடிப்ப, கை வேகமா வாங்குவா, அப்புறம் கண்ணத்துல தடவி விடுவேன். உன்னை தெரியாதா, நான் இந்த ஒரு இந்த வயசுல இருந்துல உன்னை பாக்குறேன். அப்படி நீ உன் இந்தி எதிர்ப்பு, உன் மொழி காப்பு, உன் வழக்கு பாதுகாப்பு ஆ அப்படின்னு திடீர்னு மொழி சிதைந்தால் இனம் அழிந்து விடும். அப்புறம் கலை இலக்கிய பண்பாடு அடையாளம், ஏனமே செத்து போச்சு, அப்புறம் கலை இலக்கியம். மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளங்கள் அழியும். அழிந்தால் இனம் அழியும், இனம் அழிந்தால் நாடு அழியும். இது வரலாறு. அதே தொடர்பா பேச தெரியல, அழியும்னு தெரியுது இல்ல. மொழியை காக்க நீங்க செஞ்ச முயற்சி. சென்னை தலைநகருக்கு வாங்க, மேல நம்ம சென்னை, சென்னை எதுல எழுதியிருக்கு? இங்கிலீஷ். என் ஊர் ராமேஸ்வரத்துக்கு வாங்கல, என் ஊர் ராமநாதபுரம், welcome to Ramnad. ஏன் ராமநாதபுரம் உங்களை இனிதே வரவேற்கிறது அப்படின்னு போட்டு கீழே welcome to Ramnad கீழே சின்னதா போட்டா என்ன? என்ன இந்திக்காரங்க இந்திக்காரன் இங்கிலீஷ்காரனுக்கே பேசுறிய. எங்களுக்குன்னு எங்களுக்குன்னு ஒண்ணு இப்ப எங்களுக்குன்னு யார் இருக்கா? நீங்க பாக்குறது இல்ல. ஒரு கடத்தருவுல வச்சிருக்கிறது நீங்க பாருங்களேன். கடத்தருவுல இப்ப வாங்க, தூத்துக்குடியில போவோம், தெருக்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல தமிழ் இருக்கு, இங்க பாருங்க இருக்கு சீமான். எழுத்து தமிழ்ல இருக்கும், உச்சரிப்பு ஆங்கிலத்துல இருக்கும். இல்ல எழுத்து ஆங்கிலத்துல இருக்கும், உச்சரிப்பு தமிழா இருக்கும். இப்போ இல்லாட்டி எப்போ எப்படி எழுதியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஐபிபிஓ இப்போ, இல்லாட்டி ஐ இப்படி எழுதியிருப்பான். வாடா மச்சான், V A V A D A வாடா மச்சான், எம்ஏ சிஹெச்ஏஎன் மச்சான். இது எப்படி இருக்கும்? வாடா மச்சான் அப்படி இங்கிலீஷ்ல இருக்கும். இதான் பெரியார் விரும்பினார். தமிழ் இங்கிலீஷ்ல எழுது, இங்கிலீஷ் தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, தங்கிலீஷ் ஆக்கி அழிச்சிட்டான். நீங்க அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்களுக்கு, போரை நடத்தி ஒரு நாட்டை அழிச்சு ஒரு இனத்தை அழிச்சால் கடைசியா ஒரு ஆயிரம் பேர் விட்டுட்டு இருந்தா கூட அவன் மொழி அழியலைன்னா அந்த இனம் உயிர் பிச்சு எழுந்து வாழ்ந்துரும். ஆனால் மொழி அழிச்சிட்டா அப்புறம் என்ன செஞ்சாலும் அந்த அதை மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியாது. என் மொழியை நீ அழிச்சிட்ட. இமய வரை இருந்தவனை குறுக்கி குறுக்கி காலடியில போட்டு என்னை தடவி கொடுத்து கொஞ்சம் வர்ற மாதிரியே என் குரவழியை பிடிச்சு கொண்டுட்டேன். இப்ப நான் என்ன தெரியுமா, கையை வச்சு தடுத்துட்டேன். நீ ஒன்னும் செய்ய முடியாது. இந்த வென்று நாங்க வந்துதான் இந்த மொழியை இந்த மொழியை மீட்சி வரணும். எங்க தாத்தா தேவநேயப்பாவாணர் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சிங்கிறார். அப்ப தமிழ் மீட்சி வரணும்னா வழியே கிடையாது. அவர் தான் சொல்றாரு, வென்றாக வேண்டும் தமிழ்ங்கிறாரு. வழி தெரியல, அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர்னு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார் அண்ணல் அம்பேத்கர். நாங்க அதில் அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையாகனு விரட்டுறோம். இதுதான் இங்க நடக்குது. நீங்க அனைத்து கட்சி கூட்டம் இது பார்க்க தானே போறீங்க. தேர்தல் வர்றதுனால இன்னும் என்னென்ன நடக்க போகுது.
சார், அது போக
இந்த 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 நிதிநிலை அறிக்கையை மட்டும் பாருங்க. கொஞ்சம் நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல உங்களுக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு, இந்த ஓட்டு பறிக்கிற கூட்டத்துட்டு போய் நாட்டை பத்தி கவலைப்படுங்கன்னா இது மாதிரி நம்மள மாதிரி பைத்தியக்காரன் ஒண்ணும் இல்ல, நம்மள மாதிரி அறிவு கூட்டமும் எதுவும் இல்ல. சொல்லுங்க.
உங்களுக்கு எதிராக சார் வீரலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
நேற்று வந்து டிஎம்கே மாவட்ட செயலாளர் வந்து எஸ்பியும் கலெக்டரையும் கட்டுப்படுத்துவோம் நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அவர் மாதிரி நடவடிக்கை எடுக்கல சார்.
எத்தனை லட்சுமே தான் நான் பாக்குறது சொல்லுங்க.
சார், நேற்று டிஎம்கே மாவட்ட செயலாளர் எஸ்பியும் கலெக்டரையும் நாங்க கட்டுப்படுத்துவோம், அவங்க எங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல பேசியிருக்காரு. ஆனா இவங்க டிஎம்கே வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே டிஎம்கே சட்ட ஒழுங்கு நிறைய அந்த மாதிரி காவல் நிலைய தலையினால இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப அவரும் பேசியிருக்காரு.
இது இந்த உங்க உங்க பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதானே. கார்ல ஏன்டா அந்த டிஎம்கே கொடியை கட்டிட்டு இப்படி போய் பொம்பளை பிள்ளைய கேலி பண்ணீங்கன்னா அது இப்படி போனாதான் டோல்ல சும்மா விடுவாங்க. அப்ப சீட்டிங் தானே. நீ நீ கொடியை கட்டி ஏமாத்தி திர்ற, அதுக்கு கண்டனம் இல்லை.
ம்.
அதை வந்து அதனாலதான் நாங்க காட்டினோம். அப்ப அந்த கொடியை கட்டி பூரா ஏமாத்திட்டு இருக்கேன் இல்லையா?
ம். <laughs>
அவன் ரோட்ல ஏமாத்துறான், பல பேர் கொடியை கட்டி நாட்டுல ஏமாத்தி சுத்திட்டு இருக்கான்.
நாட்டுல
இருங்க, ஒரு மாவட்ட செயலாளர் இவ்வளவு பேசுனா அப்ப நாட்டை ஆள்றது யாரு? இந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியாம கள்ளச்சாராயம் காய்ச்சிடுறான்னு பேசுறது யாரு? பிரச்சனைன்னு வரும்போது மாவட்ட ஆட்சியர், மாவட்ட உயர் காவல்துறை அதிகாரிகளை மட்டும் பணியிடம் மாற்றி நடவடிக்கை எடுக்கிறது ஏன்? இப்ப பதில் இருக்கா? யார் பதில் சொல்லுவா? உன் மாவட்ட செயலாளரே இவ்வளவு பத்தி எனக்கு தெரியாம நீ எஸ்பி நான் சொல்ற இடத்த கையெழுத்து பண்ண நான் சொல்றதை கேட்கணும்னா அப்ப நீ சொல்றதை கேட்டுதான் நான் சாராயம் காய்ச்சிருப்பான். அமைதியா இருக்கியே, கேள்வியை கேட்டு ஆமாவா இல்லையா?
அதான் சார், அவங்களோட தலையீடு வந்து அதிகமா இருக்குன்னா அதனாலதான் பேசுறாங்க.
கேள்வி கேள்வி ரெண்டு பேருக்கும் பொதுவானது. கேள்வி ரெண்டு பேருக்கும். நீங்க கேட்டிய, நான் பதில் சொன்னேன். இப்ப நான் கேட்கும்போது நீங்களும் சொல்லணும் சொல்றோம்.
ஆமா, ஆமா, ஆமா. அது சொல்லணும்.
இப்ப அது எப்படி, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? அதெல்லாம் எங்க கட்சியில இருந்து வெளியில நடவடிக்கை எடுத்தா உங்ககிட்ட பேட்டியாவது கொடுப்பாங்க.
ம்.
நீங்க வெளியே இருக்கிற எங்க போய் பேட்டி கொடுக்குறது?
சார், விஜயலட்சுமி அவங்க வந்து நான் பாலியல் தொழிலா பண்ணிட்டு இருக்கேன், இவர் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேரை எனக்கு முன்னாடி இதே மாதிரி நாலஞ்சு பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? பழகுறது, அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது, அது மிரட்டி பணம் கேட்கறதுன்னா இங்க பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன?
தற்சமயம் விட்டுருக்கப்பா.
எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தவர்கிட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் முப்பது முப்பதாயிரம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சது. எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பா எங்க அப்பா பாரதியார், டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, முப்பது முப்பதாயிரம் கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகன் என்னை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியா நான் சொல்றா அப்படின்னு இதுதான் சொல்றான். இது சொன்னால இல்லையான்னு கேளுங்க. நானும் கண்ணியங்காத்து பதினஞ்சு வருஷம் வாய முன்னே இனி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல.
ம்.
ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறப்ப
இல்ல நீங்க
ம்.
நிறைய ஆடியோ
சார், இப்போ வந்து அவங்க
பேசுறது வந்து சார் பெண்கள் பெண்களுக்கு உங்களுடைய பேச்சு சார், உங்களுடைய
என்னைக்கு மரியாதை கொடுத்தா?
அவங்களோட கண்ணு
பேச்சுங்கிறது
இரு இப்ப இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல. நீ எங்க குடும்பத்தை என்னையெல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறானா அந்த நீ என்னை காதலிச்சுங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று. ஒரு பணம் பறிக்கிற போது ஒவ்வொரு தடவை இடைமறிச்சு இடைமறிச்சு, ஆங்கிலத்துல பிளாக்மெயில்ங்கிறோம்ல, இடைமறிச்சு இடைமறிச்சு பணம் பறிக்கிற ஒருத்தருக்கு பேர் என்ன சொல்வீங்க? நான் சொன்னது தப்பு, நீங்க சொல்லுங்க. பேர் என்ன வைப்பீங்க? பேர் என்ன வைப்பீங்க சொல்லுங்க. அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றது காரணம் ஒரு பாலியல் தொழிலாளிக்காக. அதை எப்படி ஏற்கிறது? ஏ மானம் கட்ட நீங்களே பேசின தன்மானத்துக்காக போராடுற மகன் எப்படி பேசணும்? மானத்துக்காக உயிரை விட்ட இனத்தின் கூட்டத்துல வந்தவன் நான் எப்படி பேசணும்? ஆ? ஏ அது கொஞ்சம் கவனமா பேசணும்ல எல்லாரும். தம்பி, இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்ச ஆளுகள்லாம் வேற, இப்போ உங்க முன்னாடி நிக்கிற ஆள் வேற. நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீங்க இப்பதான் சரியான எதிரியை சந்திக்கிறீங்க. புரியுதா? கவனமா கவனமா கையாளுங்க.
சார், பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காப்புல, இது அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல வந்து வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தனியா தான் நிக்க போறாரு விஜய் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பார்வை தொடர்ந்து தனியா நின்னு-
அதை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு
நாம் தமிழர்.
இல்ல, கடம்பூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோடு தேர்தலில் நீங்க திமுக எதிர்த்து நிக்க போய் தான் உங்களை வந்து திமுக வழக்கு போடுறாங்க,
பழிவாங்க பழிவாங்க நீங்க நிக்க போய் தான் உங்களை பழி வாங்கலாம்.
பழி வாங்குற மீதி பிஜேபி ஏடிஎம்கே
வேற யாரும் நிக்கல.
அப்ப ஐயா ஐயா சொல்றதை நான் மதிக்கிறேன்.
நிக்கல.
என்னை நிக்க சொல்றாரா விலக சொல்றாரா? இல்ல அவங்க இல்ல இல்ல அவங்க நான் நிக்கலைனாலும் போடுவாங்க.
நீங்க நிக்க போய் தான் உங்களை பழி வாங்க.
அவங்களுக்கு வந்து நான் வளருவது உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்ல வெளிப்படையா. எங்க அண்ணன் ஈழத்துல இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு பேராபத்தாக இருக்கும் என்று அந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள்னு நான் சொல்ல, சிவசங்கர மேனன் அன்றைக்கு பாதுகாப்புத்துறை செயலாளர் இருந்த சிவசங்கர மேனன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்துல சாய்சஸ் எழுதிட்டாங்க. எங்க அண்ணன் இங்க இருப்பு கொள்றது உங்களுக்கு இங்க அரசியல் செய்யறதுக்கு ஆபத்தா இருக்கும்னு நினைச்சு எங்க அண்ணனை அழிக்க சொல்லிட்டீங்க. இப்ப அவங்க பிள்ளைங்க நாங்க இருக்கோம், உங்களை இருப்பு கொள்ள விட்டுருவோமான்னு நீங்க பாருங்க. விளங்குதா?